ஸோ செகண்ட் ஃப்ளோர் பொறுத்த வரைக்கும் இது ஃபுல்லாக ஓப்பன் டெரஸ் ஏரியா தான். பட் வந்து செம்ம மெஸ்மரைசிங்காக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்களேன், ஃபுல் மவுண்டெயின் வியூஸு. இந்த ஏரியாவில் இருக்கிற வீட்டில் எல்லா ஏரியா அந்த லைட் செட்டப்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ அப்பா வேற மாதிரி இருக்குங்க. நியர்லி ஒரு ஊட்டி அந்த மாதிரி ஏரியால இருக்கிற மாதிரி இருக்கு. ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு நேச்சர் லவர்ஸ் எல்லாம் இந்த வீடு இந்த வியூவோட பார்த்தோம் அப்படின்னா மிஸ் பண்ண மாட்டோம். கோயம்புத்தூர் காரமடை ஏரியால நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன்ல ரெடி டு மூவ்ல யாராவது வீடு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வீடு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலா இந்த வீடு இருக்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா காரமடை டீச்சர்ஸ் காலனில எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி அப்படின்னா டெம்பிள் டவுன் எல்லாருக்கும் தெரியும். Because கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி அஞ்சு ஏக்கர் ப்ராஜெக்ட் இந்த ஏரியாவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபேமஸான ஒரு ப்ராஜெக்ட். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு பார்க் இருக்கு. அதே மாதிரி கபடி, வாலிபால், பாக்ஸ் கிரிக்கெட் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கான எல்லா விதமான கிரிக்கெட் கிரவுண்ட்ஸ், டர்ஃப் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அது போக என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டான arch, security cabin, manual security, C C T V camera surveillance, tree plantations, உங்களுக்கு வாட்டர், இபி, ட்ரைனேஜ், ரோடெல்லாம் பார்த்தோம்னா ஒரு அறுபது அடி, நாற்பது அடி, முப்பது அடி நல்ல வைடான தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இன்ஃபேக்ட் இந்த ஏரியாலேயே நல்ல ப்ரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டான டெம்பிள் டவுனுக்குள்ள தான் இந்த ரெடி டு மூவ் villa இருக்குங்க. ஆக்சுவலா இந்த villa பொறுத்த வரைக்கும் பிளான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிழக்கு பார்த்த மாதிரியான சைட்டு, மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியா. ஸோ உங்களுக்கு பில்டிங் மட்டும் பார்த்தோம்னா thousand eight hundred square feet built up ஏரியால கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸுங்க, த்ரீ பிஹெச்கே. பிளான் என்னன்னா ஆக்சுவலாக ஒரு போர்ட்டிகோ, கீழே வந்துட்டு hall, kitchen cum dining area, அதுலேயே ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம், சின்ன பூஜா ரூம். அதே மாதிரி உங்களுக்கு மேலன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம், பால்கனி, ஒரு லிவிங் ரூம், இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்னோட சைஸஸ், உள்ள என்னென்ன இன்டீரியர்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இன் டெப்த்தான விஷயங்கள் சொல்லிடுறேன். ஸோ இப்போ நம்ம நிற்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக போர்ட்டிகோ ஏரியா. நமக்கு என்ட்ரு ஆகிறதுக்கே கிழக்கு பார்த்த மாதிரி ஃபோல்டபுள் கேட் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டுக்கு பதினஞ்சு சைஸ். ஆல்மோஸ்ட் நீங்க வந்துட்டு ஒரு பெரிய கார், இன்னொரு சின்ன கார் வந்து நம்ம நிறுத்திக்கலாம். எக்ஸ்ட்ரா டூ வீலர்லாம் நிறுத்திக்கலாம். இங்க வந்துட்டு வாட்டர் சம்ப் இருக்குங்க, ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில. இந்த வீட்டில் வந்துட்டு இண்டிவிஜுவல் போரும் இருக்கு. ஸோ சைடு ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா பேசேஜ் ஏரியா இருக்கு. தென் இந்த கார்னர்ல நமக்கு ஒரு அவுட்டர் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லயுமே வந்து ஒரு ஆள் வீட்டை சுத்தி நடந்து போயிட்டு வர அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் அந்த இடத்துல வந்து ஒரு கார்டன் ஏரியா இல்ல லான் ஏரியா மாதிரி செட் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க துணி துவைக்கிறதுக்கு கல் எனக்கு கீழே வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல போட்டு கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு sit out area. So handles எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோரு. பட் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்குங்க. மெயின் டோர் உங்களுக்கு தேக்கில் கொடுத்துருக்காங்க. இது லாக் அண்ட் நாப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராஸ்லேயே அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இது வீட்டோட லிவிங் ஸ்பேஸ் பதினாறுக்கு பதினாறு கரெக்டான சைஸ் எனக்கு தெரிஞ்சு. தென் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி ஆல்ரெடி நல்ல வெளிச்சமாக தான் இருக்கும். இருந்தாலுமே பெரிய த்ரீ டோர் யூபிவிசி விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, ஃப்ரெஞ்ச் விண்டோஸ். இங்கிருந்தே வந்து நமக்கு ஓவரால் வியூ கிடைக்கும், நம்ம கார் பார்க்கிங் அண்ட் யார் வராங்க அப்படின்னு பார்க்குற மாதிரி. தென் வடக்கு பார்த்த மாதிரி ஒரு சின்ன விண்டோ கொடுத்துருக்காங்க.
ஹாலுக்கு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா டிவி வால் யூனிட் தான். ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்துட்டு எவ்வளோ பெரிய டிவி வேணாலும் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நமக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஈவன் நம்ம வந்து ஸ்பீக்கர்ஸ், ஊஃபர் இந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஈவன் இங்கே ஒரு ஷோகேஸ் ஸ்பேஸ் இருக்குது. ஏதாவது ஸ்டோர் பண்ணிக்கணும், டாய்ஸ் மாதிரியோ இல்லைன்னா ஏதாவது அழகாக வச்சுக்கிற மாதிரி ஷோ ஆஃப் பண்ணுற மாதிரி இருந்தால் இதில் நம்ம வச்சுக்கலாம். சீலிங் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யூனிக் டிசைனாக ரெக்டாங்குலர் டிசைன், சென்டரில் வந்து ஒரு மேட் ஃபினிஷிங், அதை சுற்றியுமே நிறைய ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் கொடுத்து செம்ம ஃபினிஷிங்காக கொடுத்துருக்காங்க. வாவ், கிச்சன் வந்துட்டு பத்துக்கு பதினாறு சைஸுங்க. ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக அந்த க்ரீன் கலர் அக்ரிலிக் பெயிண்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து full and full modular kitchen. இதுலேயே உங்களுக்கு டேண்டம் யூனிட் இருக்குது, ஆயில் புல் அவுட்டு, என்னென்ன நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுமோ எல்லாமே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஓவர் ஹெட் கேபினட் கொடுத்துருக்காங்க. ஈவன் சிம்னி கூட அவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான சிங்க்கு, ஸோ டேப் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஆர்ஓ போடுற மாதிரி இருந்தால் அதுக்கான ப்ரொவிஷனும் இங்கே கொடுத்துருக்காங்க. கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிரானைட் பிளாக்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன், ஏன்னா கிச்சன் கம் டைனிங் ஏரியா சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ இந்த இடத்துல நம்ம டைனிங் டேபிள் போடுற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல நமக்கு ஒரு வாஷ் பேஷன் வேணும் இல்லையா, அதனால இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன். கிச்சனில் டோட்டலாக ரெண்டு விண்டோ, ஒரு கிழக்கு பார்த்த மாதிரியான ஒரு விண்டோ, தெற்கு பார்த்த மாதிரியான ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு எல்லாமே க்ளோஸ்டு கபோர்ட் ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஹாலுக்கு அட்டாச்சாக பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சைஸில் காம்பேக்டாக ஒரு பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. ஈவன் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பேஸ், நீங்கள் ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்குன்னா ஸ்டோரேஜ்க்கான கேபினட்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிகிற மாதிரி அழகாக அதோட டிசைன் எல்லாம் பார்த்தோன்னே இந்த பூஜா ரூம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஓகே, ஹாலோட அட்டாச்சாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கீழே இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் நான் பிளான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு ஒரு டேபிள் செட்டப் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆல்மோஸ்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏதாவது ஸ்டாச்சூஸு இல்லைன்னா I think இது எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு மீன்லாம் வளர்க்குற மாதிரி இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அக்வாரியம் செட்டப் எல்லாம் பண்ணுவீங்களா, அதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதுலேயே ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி கிடைச்ச வரைக்கும் உங்களுக்கு ஸ்டோரேஜ்க்கு நிறைய ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸ் கேபினட்ஸ் எல்லாம் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. அடுத்து பெட்ரூமுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஹாலுக்கும் சரி, கிச்சனுக்கும் சரி, பெட்ரூமுக்கும் ஃப்ளோரிங் ஒரே மாதிரியான கிளாஸ் விட்ரிஃபைட் டைல்ஸ் தான். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கு வார்ட்ரூப், லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது அப்படின்னு பாருங்க. ஸோ இன்டீரியர் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. மேலே எனக்கு ஹைட் பத்தாது, அதனால மேலே நான் காட்டல. தென் இங்கே ஒரு I think நம்ம ஸ்டடி டேபிள் எல்லாம் தனியாக இருக்கும்ல, அதுக்கு இல்லாமல் ஒரு புக்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஸ்டடி டேபிள் மாதிரி இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்டீரியர்ஸ் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெட்ரூமுக்கு தேவையான ரெண்டு பெரிய விண்டோஸும் கொடுத்துருக்காங்க.
தென் பெட்ரூம்க்கு உங்களுக்கு எங்கெங்கே சுவிட்சஸ் வேணுமோ, பெட் இருக்கிற இடத்துல ரெண்டு சுவிட்சஸ் இருக்குது, இந்த இடத்துல சுவிட்சஸ் இருக்குது, ஏகப்பட்ட இடத்துல நிறைய இடத்துல சுவிட்ச் போர்ட்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்து தான் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, ஒரு காம்பேக்ட் சைஸில். ஸோ ஃப்ளோரிங் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வால் டைல்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா செராமிக் டைல்ஸ்லேயே ரொம்ப ஸ்டைலிஷான கலர்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் இது வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். ஸோ நம்ம பாத்ரூம்க்கு தேவையான எல்லா விதமான பாத்ரூம் ஃபிட்டிங்ஸுமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் அப்படின்னு பார்க்கும்போது சேம் நம்ம ஹால்ல இருந்தே லிவிங் ரூம்ல இருந்தே அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே ஆன்டிஸ்கிட் டைப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஈவன் பெரியவங்களாம் இருக்காங்க அப்படின்னா கூட வழுக்காத அளவுக்கு இந்த ஸ்டெப்ஸ் சூஸ் பண்ணியிருக்காங்க கிரானைட்லேயே. ஹேண்ட் ரெயில்ஸ் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சூஸ் பண்ணியிருக்காங்க. வாவ், ஆல்மோஸ்ட் இந்த பெயிண்டிங் ஒர்க் பாருங்களேன், ஒன் சைட் வால் ஃபுல்லாக நேச்சுரலிஸ்டிக் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ நேச்சராக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த லைட் செட்டிங்ஸோட அந்த ஹேங்கிங் லைட்டோட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு எலகண்டான ஒரு லுக் இருக்கும். ஸோ இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்த உடனே வந்துட்டு ஒரு லிவிங் ஸ்பேஸ் பத்துக்கு பத்து சைஸில் காமனான ஒரு லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஈவன் இங்கே வந்து வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மேபி நம்ம மேலே வச்சுக்கிற மாதிரி இருந்தால் வாஷிங் மிஷினுக்கு இங்கேயே ஸ்விட்ச் போர்டு, பைப் கனெக்ஷன், அதுக்கான ப்ரொவிஷனும் இருக்குது. சேம் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த அதே மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு அதே மாதிரியான ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டீரியர்ஸ் பண்ணியிருக்காங்க. Wardrobe, loft cupboard work, study table, ரெண்டு பக்கமும் நமக்கு விண்டோஸ். எக்ஸ்ட்ராவாக என்ன இருக்குது அப்படின்னா ஒரு சின்னதாக அப்படியே வால் யூனிட்டோட சேர்த்து டிவி வால் யூனிட் சிம்பிளாக வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே நம்ம ரிமோட்ஸு சின்ன சின்ன ஏதாவது எலக்ட்ரானிக் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அதுக்கான ஸ்பேஸோடு இருக்குங்க. சேம் அதே மாதிரி பாத்ரூம், எக்ஸாக்ட்லி அந்த பாத்ரூமோடைய சைஸே தான். வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அந்த வால் டைல்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் டிஃபர் ஆகுறது. ஸோ அடுத்ததாக இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம். டோட்டலாக ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமும் ஒரு காம்பேக்ட் சைஸ் பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. காம்பேக்ட்னாலுமே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. ஈவன் குழந்தைங்களுக்கு இல்லை வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமாக போதும். டபுள் டோர் வார்ட்ரோப் ஒன்று, மேலே ஃபுல் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்குது. ஸோ யாராவது ஒரு யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, ஒரு காலேஜ் போகிற பொண்ணோ பையனோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ரூம் வந்து கரெக்டாக இருக்குங்க. ஃபுல்லாக இங்கே பாருங்கள், ஷோகேஸ் யூனிட் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்குது, ஃபுல் செட்டப்போட கீழே வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் யூனிட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து attached bathroom, western toilet type. இதுலேயே ஸ்டோரேஜ்க்கான தனியாக ஒரு ஸ்பேஸு, ஹேங்கர், அப்புறம் பாத்ரூம்க்கு தேவையான எல்லாமே. ஈவன் உங்களுக்கு வெஸ்டர்ன் டப்ல இருந்து ஷவர் பேனல்லேருந்து எல்லா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸுமே குவாலிட்டியாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டோட மூணு பெட்ரூம் பார்த்தாச்சு. ஸோ இந்த லிவிங் ஏரியாவிலேருந்து காமனாக நம்ம என்ட்ராகிற மாதிரி ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. ஏ சூப்பராக இருக்குப்பா ஏரியா.
ஸோ நாங்கள் வந்து இது ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால எவ்வளோ கிளியராக இருக்குன்னு தெரியல. பட் இந்த ஏரியாவோட வியூவே அட்டகாசமாக இருக்குங்க, வேற லெவலில் இருக்குது. கிட்டத்தட்ட இது எவ்வளோ பெரிய கம்யூனிட்டி அப்படின்னு இங்கேருந்து பாருங்க. நானூற்றி ஐம்பது வீடு இருக்கிற ஒரு பெரிய கம்யூனிட்டி இந்த ஏரியா. காமனாக ஒரு எக்ஸிட் டோர், அதை ஓப்பன் பண்ணி வெளியில் வந்தோம் அப்படின்னா ஓப்பன் பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஈவினிங் டைம்க்கெல்லாம் வந்து அப்படியே ரிலாக்ஸாக சேர் போட்டுட்டு ஒரு டீ சாப்பிட்றதுக்கோ இல்லை ஈவினிங் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள விளையாட விடுறதுக்குலாம் நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க இந்த ஏரியா. வீட்டோட எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரண்ட்ல ஒரு சிம்பிள் அண்ட் எலகண்டான எலிவேஷன், ப்ளஸ் நம்ம மேலே வந்து பார்த்தோம்னா இன்னுமே இந்த ஸ்பாட் லைட்ஸோட ஈவினிங் டைம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுலேயே டெக்ஸ்சர் ஒர்க் எல்லாம் பண்ணி அந்த சைடு வால் டைல்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுக்கு மேலே வந்துட்டு மொட்டை மாடி தான். ஸோ செகண்ட் ஃப்ளோர் பொறுத்த வரைக்கும் இது ஃபுல்லாக ஓப்பன் டெரஸ் ஏரியா தான். பட் வந்து செம்ம மெஸ்மரைசிங்காக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்களேன், ஃபுல் மவுண்டெயின் வியூஸு. இந்த ஏரியாவில் இருக்கிற வீட்டில் எல்லா ஏரியா அந்த லைட் செட்டப்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ அப்பா வேற மாதிரி இருக்குங்க. நியர்லி ஒரு ஊட்டி அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் இது ஓப்பன் டெரஸ் தான். நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக ஓவர் ஹெட் டேங்க்கும் ரெண்டாயிரம் லிட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு பொறுத்த வரைக்கும் ஃபுல் பிளான் நம்ம காமிச்சோம். ஆல்மோஸ்ட் கார் நிறுத்துறதுக்கும் சரி, சேஃபான லிவிங்க்கும் சரி, நல்ல ஒரு லக்ஸுரி லைஃப்னு யோசிச்சாலுமே நல்ல பர்ஃபெக்டாக குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷனில் பெஸ்ட்டான ஏரியாவில் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு நேச்சர் லவ்வர்ஸ் எல்லாம் இந்த வீடு இந்த வியூவோட பார்த்தோம் அப்படின்னா மிஸ் பண்ண மாட்டோம். ஆல்மோஸ்ட் வீட்டோட ஃபுல் பிளானுமே பார்த்துருப்போம். பர்ஃபெக்டாக பிளான் வைஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு கிழக்கு பார்த்த மாதிரியான சைட்டில் இவ்வளோ அம்சமாக ஸ்பேசஸாக வீட்டுக்கு அமையிறதே பெரிய விஷயம். பட் இது ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு. இன்னொரு விஷயம், இப்போ வீடு வாங்கணும் அப்படின்னா இந்த சரௌண்டிங்ஸ் பற்றி யோசிப்போம். நான் ஆல்ரெடி சொன்னேன், இது ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி, கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு ஏக்கர் ப்ராஜெக்ட், நானூற்றம்பது வீடு இந்த கம்யூனிட்டிக்குள்ளேயே இருக்கு. சேஃப்டிக்காக எல்லாமே பண்ணியிருக்காங்க. சிசிடிவி கேமரால இருந்து மேனுவல் செக்யூரிட்டி வரைக்கும் இருக்காங்க. காரமடை அப்படின்னாலே ஸ்கூல் காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் குறையே கிடையாதுங்க. நம்ம சைட்ல இருந்து, அதாவது இந்த லேஅவுட்ல இருந்து ரொம்ப பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மடோனா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. காரமடை பொறுத்த வரைக்கும் வித்ய விகாஷினி ஸ்கூல் இருக்கு. வேலம்மாள் கேம்பஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் அது. அப்புறம் காலேஜ்னு எடுத்துக்கும்போது ஆர்வி காலேஜ் இருக்கு, சக்தி இன்ஜினியரிங் இருக்கு, கிறிஸ்த கிங் காலேஜ் இருக்கு. நிறைய ஏகப்பட்ட ஸ்கூல் காலேஜ் இருக்கிற மாதிரியான நல்ல ஏரியா தான். ஸோ பேரண்ட்ஸும் எதுக்குமே கவலைப்பட தேவையில்லை. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எடுத்துக்கும் போது ஜஸ்ட் காரமடையில் ஃப்ரீக்வெண்ட்டாக any time twenty four hours வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கக்கூடிய ஏரியா. எதை பற்றியுமே யோசிக்க வேண்டாங்க. வீடோட பிளான் பிடிச்சிருக்கு அண்ட் பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாம் உங்களுக்கு செவன்ட்டி எயிட் லேக்ஸ் இப்போ சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா நாங்கள் நேரில் பேசிக்கிறோம் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்து பேசும்போது உங்களோட கரியர் டைம் இதெல்லாம் பொறுத்து ப்ரைஸ் வேரி ஆகிறதுக்கு கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. இவங்க சைட்ல இருந்தே up to ninety five percentage வரைக்குமே பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ that முடிஞ்ச வரைக்கும் வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரில் வந்து விசிட் பண்ணிடுங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து பேசணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம். கால் பண்ணிட்டு சீக்கிரமாக விசிட் பண்ணுங்க.